Maman படம் நல்லாவே இருந்தது. ஃபுல் ஃபேமிலி ஓரியன்ட் ப்ரா மூவி தான். எல்லாரும் ஃபேமிலியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நல்லாயிருக்கு. நாங்கள் சம்மர் வெக்கேஷனுக்காக சம்மர் வெக்கேஷனுக்காக தான் வந்தோம். ஃபேமிலியாக தான் புக் பண்ணி வந்தோம். பாட்டி, சித்தி எல்லாரும் வந்தோம். நல்லா இருக்கு. சூரியோட ஆக்டிங் ரொம்ப நேச்சராக இருந்தது. எங்களுக்கும் தாய் மாமானா இருக்காங்க. அவங்களோட ரோல் ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி இருந்தது சூரியோட ஆக்டிங். ரொம்ப thanks.
இந்த ப- படத்துல வந்து ராஜ்கிரண் சார், விஜய் மேடம் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க.
ஆ ராஜ்கிரண் சார் எப்போவுமே அவரோட ஆக்டிங் எப்போவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அவரோட மூவி நல்லா, அவரோட டைலாக்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு சொல்லிக்கிற மாதிரி.
இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து
அவங்க ஒய்ஃப் கேரக்டர் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட ஆக்டிங் மூவியில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்ல ரோலாகவே இருந்துச்சு.
சார், நீங்க வந்து கொஸ்டின் கேட்டீங்கன்னா அந்த பக்கம் திரும்பி பாருங்க, ஃப்ரேம் வராது.
ஒய்ஃபோட role plus mother in law role, sister in law role இன்னும் பக்காவாக இருந்தது. அதை விட அந்த குட்டி பையன் தான் செமையாக பக்காவாக பண்ணிட்டான். நல்ல
சுவாசிகான்னு அந்த பொண்ணு அக்கா கேரக்டர் நடிச்சிருக்காங்களே, அவங்களோட நடிப்பு
நல்லா இருக்கு. அவங்களோட ஆக்டிங்கு அப்படியே நேச்சுரலாகவே இருந்தது. நல்லா இருந்தது சார்.
படம்.
நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி தான், அதனால் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். ஆஹ் எங்களுக்கு மூவி வந்து போனது ரொம்ப வந்தது ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது.
உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப கனெக்ட் ஆச்சு?
ஃபேமிலியில் அந்த ஸ்டார்டிங் மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணுறது அது கொஞ்சம் எனக்கு அப்படியே கரெக்டாக மேட்ச் ஆச்சு. அதுக்கப்புறம் எ- என்ன மாதிரியே அவங்களும் ஆக்ட் பண்ணாங்க. அது கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ஆனால் இப்போது பாப்பாலாம் வந்ததுக்கப்புறம் அதை அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு. ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்க முடியும். அதுதான்.
இந்த படம் பார்த்தா ரிக்ரெட் பண்றீங்களா?
ஆ அதுதான். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. இண்டிபெண்டன்ஸாக இண்டிபெண்டன்ட் ஃபேமிலி தான் நல்லா இருக்கும்னு நினச்சேன். இல்லை, நம்ம குழந்தைலாம் நல்லா வளரணும்னா ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தால் தான் நல்லா பண்ண முடியும்.
உங்களுக்கு அண்ணன் தம்பிலாம் இருக்காங்களா? எந்த அளவுக்கு கனெக்ட் ஆயிருக்காங்க?
எனக்கு அண்ணன் அந்த தா தாய் மாமா இருக்காங்க. அவங்க ரோலில் சூரி ரோலில் அது கரெக்டாக மேட்ச் ஆச்சு.
மே மேக்ஸிமம் ஃபேமிலி எந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து கொண்டாடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருந்தது சார். ஃபேமிலி ரோல் நல்லா இருந்தது.
இது பா
எல்லாரோடதுமே நல்லா இருந்தது. என்ன ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஆயிடுச்சு. அந்த ராஜ்கிரனும் அந்த அம்மா அஹ், இறந்த இதுதான் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்தது.
தாய் மாமன் இல்லாமல் ஹஸ்பண்ட் அண்ட் ரிலேஷன்ஷிப் இப்படி தான் இருக்குன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்க?
ஆ ஆமாம் சார், கண்டிப்பாக அது வந்து ஒய்ஃப்க்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியல சில டைமில். இருந்தாலும் அப்படி இருந்தால் தான் கண் கண்டிப்பாக ஃபேமிலியை எடுத்துகிட்டு போக முடியும். நல்லா தான் இருந்தது.
ஓகே, நன்றி.
Thank you sir.
படம் எப்படிக்கா இருந்துச்சு?
படம் நல்ல ஒரு குடும்ப படமாக, அக்கா தம்பி பாசமாக, ஒரு எப்படி சொல்கிறது, உணர்வை டச் பண்ணுற லெவலில் இருந்துச்சு. அக்கா தம்பின்டா என்ன அப்படின்ற ஒரு பாசத்தை ரொம்ப த டச் பண்ணுற லெவலில் ஒரு நல்ல ஒரு கருத்தான படமாக இருந்துச்சு.
இந்த பக்கம் பார்த்து கேமரா பார்த்து.
எதிர்பார்த்தீங்களா நீங்க படம் அப்படி இருக்கும்னு?
கண்டிப்பாக நான் எதிர்பார்த்தது கிடையாது. நான் இந்த வயசு முப்பத்தொம்போது வயசு வரை நான் பார்த்த படத்தில் இந்த படம் தான் ரொம்ப மனசை டச் பண்ணுச்சு. அதிகமாக கண்ணீர் வர வச்சு வெளில வந்துருச்சு. ஒரு ரொம்ப ஃபீலோடு வந்திருக்கேன். நல்லா இருந்துச்சு.
ஓகே, உங்களுக்கு படம் பார்த்தோன்னா உங்க தம்பி ஞாபகம் வந்துருச்சா?
கண்டிப்பாக தம்பி கூட தான் போனேனே நான்.
ஓகே.
சித்தி பையன் கூட தான் நான் போனேன். நான் சித்தி பையன் கூட போனாலும் நம்மளுக்கு ஒரு கூட பிறந்த ஒரு உறவு இன்னும் இருந்திருக்கலாமோ, இந்த லைஃப்பை நம்ம மிஸ் பண்ணிட்டோமோன்ற ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப இருந்துச்சு.
ஏதாச்சும் படத்தை பார்த்து ரியலை ரியலைஸ் பண்ணீங்களா? சரி, நம்ம அதை இது மாதிரி பண்ணிருக்கக்கூடாது, அது மாதிரி ஏதாச்சும் யோசிச்சிங்களா?
இது மாதிரி பண்ணியிருக்க கூடாதுன்றதுக்கு எனக்கு கூட பிறந்த தம்பி அண்ணன்லாம் யாரும் இல்லை, ஒரே பொண்ணு. அதனால் இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் இருந்திருக்க கூடாது நம்மளுக்கு யாருன்ற ஒரு ஃபீல் மட்டும்தான் எனக்கு அந்த இடத்துல வந்துச்சு. நான் தம்பி இல்லைன்னு ரொம்ப மிஸ் பண்ணேன் தவிர என் பசங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உறவு இல்லைன்றதை ரொம்ப அந்த படத்து மூலமாக உணர்ந்து வெளில வந்தேன்.
ஓகே ஓகே.
இதுல வந்து அக்கா தம்பியோட சென்டிமெண்ட்ல வந்து அ சுவாசிகான்னு அந்த பொண்ணு நடிச்சிருக்காங்க. அவங்களோட நடிப்பு எந்த அளவுக்கு?
யார் டாக்டரா சூரிய ஒய்ஃபாக நடிச்சிருக்காங்க
சூரிக்கு தங் அக்காவா நடிச்சிருக்காங்க.
அக்கா
அக்காவை. அவங்க நடிப்பு எந்த விதத்துலையும் தம்பி யாருக்காகவும் அவளால் விட்டு கொடுக்க முடியலை. நம்ம தம்பி கடைசி வரை அவனுடைய பாசம் நமக்கு மட்டும்தான் கிடைக்கணும், நம்ம பாசம் அவனுக்கு மட்டும்தான் இருக்குன்ற லெவலில் அவள் விட்டு கொடுக்காம கடைசி வரை தம்பியை கொண்டு போனால் கடைசியில் ஒரு கட்டத்தில் வந்து நம்மளுக்காக தம்பியை என் வாழ்க்கையை மிஸ் பண்ணுற லெவலில் வந்தாலும் அவளே சாரி கேட்டு இறங்கி வந்து குடும்பத்தை ரன் பண்ணிட்டான்.
ராஜ்கிரண் சாரும், விஜி மேடமும் நடிச்சிருக்காங்க.
ஆ
அவங்களோட நடிப்பு என் உங்களுக்கு எந்த அளவுக்கு?
அவங்களுடைய நடிப்பு என்னென்னா, தாய்க்கு பின்னாடி தாரை என்பதை அவர் புரிவிச்சிட்டார். இந்த இடத்துல வந்து எக்காரணம் கொண்டும் நம்மளுக்கு சாமியாக வர்றவ மனைவி தான் அப்படின்றத உணர்ந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு கருத்தாக வந்து சொல்லி கொடுத்து கடைசியில் சூரி சார் வந்து அவர் சொன்ன ஒரு கருத்துக்களை ப மனசில் வச்சுக்கிட்டு தான் பொண்டாட்டிகிட்ட கடைசியில் போய் இறங்கி போய் மன்னிப்பு கேட்டு நானும் தப்பு பண்ணிக்கிட்டு ஒரு சில விஷயங்களில் அனுசரிச்சுக்கலாமோன்ற லெவலில் கடைசியில் கருத்தாக முடிச்சிட்டாங்க.
அக்கா தம்பி தான் இந்த படத்துக்கு வரணும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்காங்க?
இல்லை, குடும்பமாக வரலாம், ஃபேமிலி வந்தாலும் திருந்துறதுக்கு ஒரு சிலர் வந்து புரியாமல் இருக்காங்க, புரியுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அக்கா தம்பி வந்தால் இன்னும் பாசங்கள் அதிகரிக்கும். எனக்கு தெரிஞ்ச வரை எக்காரணத்துக்கும் மனைவிக்காக அக்கா விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத ஒரு புரிதல் நல்லா கிடைக்குன்றதை நான் விரும்புகிறேன்.
தாய் மாமன் பாசம், அ- அக்கா தங்கச்சி பாசம், அப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றது இந்த படத்தில் என்ன மேடம் சொல்லியிருக்காங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றது அவங்க என்ன, சூரியோட ஒய்ஃப் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அக்கா வேணான்னு சொல்லலை, அந்த சின்ன பையனோட மனசில் நீங்கள் இன்னும் ஆழமாக வச்சு அவனுக்குன்னு ஒரு ஃப்ரீடம் கொடுக்க மாட்டீங்க, ஒரே பார்வையில் வச்சு அந்த சின்ன பையனுக்கு அப்பான்ற பாசமே வர மாட்டேதில்ல. இந்த இடத்துல மாமான்ற பாசத்தை மட்டும்தான் காமிச்சிருக்காங்க, அப்பான்ற பாசம் வராமல் அவரோட அந்த பையனோட அப்பாவுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங் ஆகுது, நம்ம பையன் நம்மளை அப்பான்னு சொல்ல மாட்டான், நம்மக்கிட்ட வரமாட்டேன்ற லெவலில் இருக்கும். அந்த குடும்பத்தை டச் பண்ண விடாமல் வச்சிருக்கிறதுனால அவங்க சூரியோட ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்கிட்டே பழகட்டும், நீங்கள் கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருங்க, அப்போ தான் அந்த பசங்களுக்கு எல்லா அந்த பையனுக்கு எல்லாரோடைய பாசமும் வருன்றதை அவங்க சொல்கிறாங்க.
அம்மா, இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல பல குடும்பங்கள் வந்து இன்னைக்கு வந்து தனி குடித்தனத்த தான் வந்து அ விரும்புற விரும்புறாங்க. இன்னைக்கு பல குடும்பங்கள் அது மாரி தான் இப்போ சிதைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அ மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கோ ம மயிலாடுதுறை எல்லா சி சென்னையில எல்லாருமே தனி குடும்பத்த தான் விரும்புறாங்க.
எல்லாம்
அது இன்னைக்கு வந்து இந்த படத்த பார்த்தே எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலியா வாழணும்னு ஒரு நினைப்பாங்க.
நான் இந்த படம்னு கிடையாது, என்னோட கருத்தில் வந்து ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறது எப்போவும் நல்லது, அது ஒரு சந்தோஷம் கிடைக்கின்றதை என்னோட லைஃப்பில் நான் விரும்புகிறேன். தனி கொடுத்தாலும் அந்த படத்துக்காகலாம் கிடையாது, எப்போவுமே லைஃப்பில் ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பமாக இருக்கணும்னு தான் என்னோட கருத்து. இனி யா என் பசங்க, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, வந்தாலும் நான் குடும்பமாக ஒற்றுமையாக தான் இருக்கேன் நினைப்பேன், பிரிக்கிறதுக்கு நான் விரும்ப மாட்டேன். இப்போ வரைக்கும் நானும் குடும்பத்தை பிரிக்க நினைக்கல, இனிமேலும் அப்படி தான் இருக்குன்னு என்னோட கருத்து. படம்ன்றது ரெண்டாவது, அதுக்கு முன்னாடி நம்ம ஒற்றுமையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சூரி சார் வந்து ஹீரோவா வந்து இப்போ நடிச்ச படங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த படமும் அந்த வரிசையில வந்து வரும்.
கண்டிப்பாக நல்லா வெற்றி, அதை விட இந்த படம் மும்முரமாக போகுன்றது என்னோட கருத்து.
ஓகே, நன்றி.
Thank you.
நன்றி. படம்
படம் சூப்பராக இருக்குப்பா,
சாரோட நடிப்பு நல்லா இருந்தா?
நல்லா இருக்கு.
படம்
அழுது அந்த படம் பார்த்துட்டு வந்து அழுதுன்னு வரோம்.
உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க?
தாய் மாமனுக்கு கருத்து சொல்லிக்கிறாங்க.
உங்களுக்கு தம்பிலாம் இருக்காங்களா?
இருக்கான் ஒரு மூதேவி, அதனால தானே நானே அழுதுன்னு வரேன். அவன் பார்த்துக்கலையே அந்த மாதிரி, இந்த தாய் மாமன் சூப்பராக பார்த்துக்கிறான்.
ஃபேமிலிலாம் படத்தை கொண்டாடுவாங்களா?
சந்தோஷமாக நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேருக்கு அனுபவம் இது.
நன்றி.
எங்க வீட்டில் நடக்கிற மாதிரியே இருந்தது. ஆமா,
இது வந்து மக்களுக்கு இந்த ஏற்றுக்கக்கூடிய படமா?
கண்டிப்பா ஃபேமிலி படம் தான், எல்லாம் ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
சூர்யாவோட ஆக்டிங் எப்படி?
சூப்பரா இருந்தது.
அது அந்த படத்துல ராஜ்கிரண் அவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க.
ஹீரோவா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆ, அவர்லாம் எப்பயுமே சூப்பராக தான் நடிப்பாரு.
படத்துல மேக்கிங்லாம் இசையெல்லாம் நல்லா இருக்கா மேம்?
பாட்டெல்லாம் நல்லா தான் இருந்தது.
உங்களுக்கு இந்த படத்துல என்ன சீன் பிடிச்சிருக்கு?
எல்லா சீனுமே பிடிச்சிருந்தது. பாருங்க, இன்னும் அந்த இதுவே போல, ஏடா முடிஞ்சிச்சோன்னு தோணுது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ஆ, அப்படியா? படம் ரொம்ப லென்த்தா போற மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, நல்லா
ஆ,
போனதே தெரியல.
போனது
மூணு மணி நேரம் நல்லா இருந்தது.
தம்பி இருக்காங்களா?
ஆ, அவங்களுக்கும் ஒரு தம்பி இருக்காங்க. எங்கள் தம்பியோட ஒய்ஃப் தான் நான். எனக்கு ஒரு ஒரு மூணு தம்பி இருக்காங்க, ஒரு அண்ணா.
அவங்கெல்லாம் உங்களை நல்லா அக்காவை கவனம் பார்த்துக்கிறாங்களா?
ஆமாம், என் பசங்களையும் அவங்க பார்த்துப்பாங்க, அதே மாதிரி தான் அவங்களும். எங்கள் வீட்டில் நடந்த சில சீன் இல்லாமல் இருக்கு, நல்லா இருந்தது.
நன்றி. படம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
படமும் நல்லா தான் இருக்கு.
அது பாருங்க அழுதுட்டு.
எங்க குடும்ப கதை தான் அது.
உண்மை கதை என்ன? ஒவ்வொரு ஃபேமிலியில நடக்கக்கூடிய கதை.
ஆமா, சினிமா மாரி. எங்க க எங்க குடும்பத்துல இருக்கிற மாரியே இருந்து.
நன்றி.
இருந்தது. ஃபேமிலியாக பார்க்கலாம். நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது. மாமா அப்படின்னா நிஜமாவே மாமா அப்படின்றது இந்த சவுத் இந்தியன் டச் நல்லாவே இருக்குது. சூரி சாரோட ஆக்டிங்கும் ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த படம் வந்து உங்களை எந்த அளவுக்கு உங்க ஃபேமிலி பே நினைவுபடுத்துதுமா?
ஃபேமிலினா எனக்கும் சின்ன வயசு என்னோட மாமா ஞாபகப்படுத்துது. எப்படி இருக்கணும் மாமா அப்படின்னா, இருக்கிற எல்லா ரிலேஷன்ஸோட அது வந்து மாமாங்கிறது இன்னொரு டச்சாக இருந்தது. நிஜமாவே இந்தியன் மூவியில் அங்கிளுக்கு கண்டிப்பாக நல்ல வரவேற்பு இருக்குது.
ஒரு இடம் இருக்கு.
அது இதில் நல்லாவே தெரியுது. சூரி சாரோட ஆக்டிங்கும் ரொம்ப நல்லா இருந்தது.
உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கனெக்ட் ஆச்சா?
ஆ, என்னோட மாமா ஞாபகம் வந்தார். இதோ என் தம்பிக்கு அவன் என் பையன் ஆ என் பையனுக்கு மாமா ரொம்ப, அவன் உட்காரவே இல்லை சீட்டில்.
உங்க பசங்களுக்கு மாமா
என் பையன் ஆக்சுவலி மாமா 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 பின்னாடியே போய் போயிட்டுருக்கான்.
படத்து படம் ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கா, இல்லை சீக்கிரம் படம் முடிஞ்சிருக்கா?
அப்படிலாம் இல்லை, அது உள்ளே போனதுலேருந்து அது ஒரு படம் மாதிரியே ஃபீல் ஆகலை. நமக்குள்ளே நம்ம மாமாவோட ஃபேமிலியாக எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது சப்ஜெக்ட். ரொம்ப நல்லா இருந்தது.
எமோஷனலாக கனெக்ட் ஆகும், எமோஷனலாக கனெக்ட்.
என்ன சார்?
நல்லா கனெக்ட் ஆச்சா உங்களுக்கு? ஈஸி.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது எல்லா தரப்பு ஆடியன்ஸும் இந்த படம் வந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே.
நீங்கள் எப்படி இருக்கு?
அதெல்லாம் நல்லா இருக்கு. போன பார்ட் அளவுக்கு இல்லை, காமெடி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ
போன பார்ட்டில் செம காமெடி, இந்த பார்ட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான்.
ஆ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு படம்
போன பார்ட் அளவுக்கு இல்லை, போன பார்ட் செமையாக என்ஜாய் பண்ணோம்.
ஆ
இதில் கொஞ்சம் காமெடி கம்மியாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது.
சரி, ஓகே ஓகே.
ஸ்டோரி வைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா உங்கள் மீடியா இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த யூடியூபர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் முக்கியமாக பார்க்க வேண்டிய படம்.
ஆ, சேர்த்து போட்டு
தயவு செஞ்சு நீங்கள் போடுங்க, நீங்கள் பாருங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு.
அவரோட ஆக்டிங் எந்த அளவுக்கு உங்களுக்கு?
இல்லை சார், ஆக்டிங்லாம் ஓகே ஃபைன். பட் நீங்கள் தான் முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஒரு படத்தை ஓடுறதோ ஓடாதையும் இந்த யூடியூபர்ஸ் வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் மெயினாக பார்க்க வேண்டியது. தயவு செஞ்சு நீங்கள் போய் ஃபஸ்ட்டு பாருங்கள், சரிங்களா?
படத்துல ரெண்டு டைரக்டர் நடிச்சிருக்காங்க, செல்வராகமும் செல்வராகவன் வித் கௌதம்.
கௌதம் சூப்பராக சூப்பராக இருக்குது.
அவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் எப்படி? மொட்டை ராஜேந்திரனோட காமெடி எப்படி?
ஆல்மோஸ்ட் ஃபைன் சார், எப்பயும் இருக்கும்போது நல்லா பண்ணியிருக்காரு. தயவு செஞ்சு நீங்கள் போய் பா நீங்கள் ரிவ்யூ பண்ண, நீங்கள் பார்த்துட்டு அப்புறமா ரிவ்யூ பண்ணுங்கள்.
கஸ்தூரி மேடம் வந்து பொலிட்டிக்கலாக வந்து பயங்கரமாக கிளாமராக இருப்பாங்க.
நமக்கு தேவையில்லாத விஷயம் அதெல்லாம், தேவையில்லாத விஷயம். ஃபைன், நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது, சரிங்களா?
இந்த ப Okay, thanks thanks.
Thank you.
காமெடியாகவும் இருந்தது. அது படம் இவனும் அது படம் நட
சந்தான சாரோட நடிப்பு உனக்கு பிடிச்சிருந்தா?
ஆ நல்லா இருந்துச்சுண்ணா.
ஆ, மொட்டை ராஜேந்திரனும் க- சந்தானமும் காமெடி பண்ணாங்க. காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஆ நல்லா இருந்துச்சுண்ணா. ஆனால் படம் பேர் தானே தெரில என்னதுன்னு.
படம் பேரு?
படம் பேர் தானே என்னதுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனால் எல்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா. காமெடியாகவும் இருந்துச்சு படம்.
ஆ, எலி காமெடி உனக்கு பிடிச்சிருந்ததா?
எஸ் ஆண்ணா,
எலி காமெடி.
நல்லா இருந்துச்சுண்ணா.
ஆ.
மைக்கை உருட்டுனா.